சொல்வதை முன்பின் முரண்பாடு இல்லாமல் சொல்லுங்கள். சொன்னதை மாற்றிக்கொள்ள நினைப்பது தவறு அல்ல, ஆனால் அதில் ஏமாற்று இருப்பதே தவறு ஆகும். நீதி என்பது ஆன்மாவின் சிறப்பு, அநீதி என்பது ஆன்மாவின் குறை. நீதி இழைக்கப்படுகிற போது அங்கே இருந்தும் நீதிக்கு பரிந்து பேச கை தூக்கவில்லை என்றால் அது தெய்வத்தை அவமதிப்பதற்கு ஒப்பாகும். வணிகன் வர்த்தகத்தை கவனிக்க வேண்டும். அதை விடுத்து வேறு வேலைகளில் ஈடுபட்டால் வியாபாரம் அவனுக்காக காத்து கொண்டிருக்காது. பொழுதுபோக்குக்காக மட்டும் ஒரு விளையாட்டை தொடங்கிய எவனும் அவ்விளையாட்டில் தேர்வாக முடியாது. எழுச்சிமிக்க ஒருவரை வெல்வது எவருக்கும் அரிதான காரியம். எழுச்சி அற்றவர்களிடமே துணிவு துணைக்கு வருகிறது. துணிவும் அறிவும் மிக்க உள்ளம் வெளி உலக பாதிப்பினால் கலக்கமோ குழப்பமோ அடைவது இல்லை. புராண கதைகளை தீய முறையில் சொல்லுகிற கவிஞர்கள் நமக்கு தேவையில்லை. அதுபோன்றே பொய்யான செய்திகளை கூறி குழந்தைகளை அச்சுறுத்தும் தாய்களும் நமக்கு தேவையில்லை. தனக்கு நேரக்கூடிய துன்பத்தை மனதின் சமநிலையோடு பொறுத்து கொள்கிறவனே மனிதருள் சிறந்தவன். My dear beautiful people in the world, பார்த்தீங்களா? சாக்ரடிஸ் தன் கல்லறையில் நான் உண்மை பேசுகிறவன், நான் உண்மை பேசுகிறவன், செத்தாலும் உண்மை பேசுகிறவன் என்று எழுதப்பட வேண்டும் என்று வாழ்ந்தவர் சாக்ரடிஸ். நாம் அந்த 2K kids அப்புறம் ஜென்சி கிட்ஸ் தயவு செஞ்சு சாக்ரட்டிஸுடைய தத்துவங்கள் பொன்மொழிகளை படியுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செஞ்சு கேட்குறேன், கொஞ்சமாவது படிங்க. ஏன் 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 என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருங்கள். ஏன் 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 என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரிய வரும்.